உத்தரப்பிரதேச மாநிலம் வாரணாசியில் இருக்கிற காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு பக்கத்திலே இருக்கிற சத்திரம் தான் இந்த நாட்டுக்கோட்டை சத்திரம். சிவகங்கை மாவட்டத்தை சேர்ந்த நாட்டுக்கோட்டை நகரத்தார்கள் கடந்த 250 ஆண்டுகளாக இந்த சம்போன்ற சடங்கில் ஈடுபட்டு வராங்க. காசி விஸ்வநாதரை அர்ச்சனை செய்யறதுக்காக, அபிஷேகம் பண்ணுறதுக்காகவும் பால், தூய்மையான பசுனை, சந்தன கட்டைகளை வாங்கி இங்கேயே அரைச்சி செய்கிற சந்தன கலவை, தயிர், பஞ்சாமிர்தம், விபூதி, அமல எண்ணெய், தேன், பூக்கள் இந்த மாதிரியான பூஜை பொருட்கள் ஒரு நாளைக்கு மூணு வேளை 365 நாட்களும் எடுத்துகிட்டு போகிற இந்த சடங்கு பேர் தான் சம்போன்னு சொல்கிறாங்க. வருடத்தோட எல்லா நாட்கள்லையும் புயலோ மழையோ எதுவாக இருந்தாலும் அந்த சமயத்துலேயும் கூட தலையில் சுமந்துட்டு பூஜை பொருட்களை எடுத்துகிட்டு போகிறத வழக்கமாக வச்சுருக்கிறாங்க. இந்த சத்திரத்தில் தங்குற 2 பக்தர்கள் இவங்களோட போய் அந்த காசி விஸ்வநாதருக்கு அபிஷேக ஆராதனை நடைபெறத கிட்ட இருந்து பார்க்கலான்னு சொல்கிறாங்க. இந்த சத்திரத்தில் தமிழ்நாட்டை சேர்ந்த நிறைய பேர் காசி விஸ்வநாதரை தரிசிச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்த சத்திரத்துக்கு நீங்கள் வந்துட்டாலே 3 வேளையும் சுவையான தமிழ்நாட்டு உணவுகள் பரிமாறப்படுது. அதுவும் செட்டிநாட்டு முறையில் தயாரிக்கப்பட்டு பரிமாறுறாங்க. இந்த சத்திரத்தில் வந்து தங்கி இருந்து சுவாமியை தரிசிச்சுட்டு போகிறது மிகப்பெரிய புண்ணியம்னு சொல்கிறாங்க.